இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டிக்கும் சோழனுக்கும் பயங்கர சண்டைங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த டிவோர்ஸி பொண்ணு சரியான சண்டைக்காரியாம். அந்த குடும்பமே சண்டைக்கார குடும்பமா. இந்த குடும்பத்தில் போய் மாட்டிக்காதீங்கன்னு சொல்கிறாங்க. பாண்டிக்கும் சோழனுக்கும் சண்டை எதனால் வந்துச்சு, அந்த சண்டைக்கார குடும்பத்திலேருந்து எப்படி தப்பிக்க போகிறாங்க நம்ம சேரன் அண்ணா தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம நிலா வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்து கிச்சனையை அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருக்க அங்கே பாண்டியும் சோழனும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. நீ தான் வீட்டுக்கு தேவையானதை உன் காசு போட்டு வாங்க மாட்டியே, யாராவது வாங்கி கொடுத்தா சரின்னு கேட்டுட்டு இருப்ப, இவங்க எதுக்கு காசு போட்டு வாங்கணும், நீ வாங்க வேண்டியதானே அப்படின்னு பாண்டி சோழன் கிட்ட கேட்க, அவங்க தான் நம்ம வீட்டுக்கு தானே வாங்குறோன்னு வாங்கினாங்க அப்படின்னு சொல்ல ரெண்டு பேருக்கும் பயங்கர சண்டை வந்துடுது. கட்டி பிடிச்சிட்டு உருள்றாங்க. சண்டை நின்ன பாடில்ல, செம்ம அடிதடியா நடக்க சேரன் சொன்னாலும் கேட்ட பாடில்ல. இப்போ நம்ம நிலா வந்து ரெண்டு பேர் மேலேயும் சொம்பு தண்ணியை ஊற்றி விட ரெண்டு பேரும் நின்று போயிடுறாங்க. நீங்கள் இப்படியே சண்டை போட்டுக்கிட்டே இருந்தால் நாளைக்கு வரப்போகிற பொண்ணு நம்ம குடும்பத்தை பற்றி கேவலமாக நினப்பாங்க. நானாவது சமாளிச்சுக்கிட்டேன், அந்த பொண்ணு நம்ம குடும்பத்தை பற்றி எப்படி நினப்பாங்க, இனியாவது சண்டை போடுறதை நிறுத்துங்க அப்படின்னு சத்தம் போடுறாங்க நம்ம நிலா. பாண்டி சோழன் கிட்ட வானதி மேலே இருக்க கோவத்தை எல்லாம் காட்டி முடிச்சுட்டு உம்முன்னு தூங்க போயிடுறாரு. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நிச்சயதார்த்த நாள். ஆனால் அந்த நிச்சயதார்த்தத்துக்கு நடேசனப்பா வரமாட்டேன்னு சொல்ல நம்ம நிலா தான் நீங்கள் வரணும் அப்படின்னு வற்புறுத்தி கூப்பிடுறாங்க. இன்னைக்கு நிச்சயத்தை வச்சுக்கிட்டு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் இருக்குதே அண்ணே, நிச்சயத்துக்கு மோதிரம் போடணுமே அப்படின்னு கேட்க இப்போ சேரன் அண்ணா சொல்கிறாங்க, பொண்ணு வீட்டிலே எல்லாமே ரெடி பண்ணிடுறாங்களாம்ப்பா, பழம் மட்டும் வாங்கிட்டு போவோம் அப்படின்னுறாங்க. நம்ம நிலா ஆறு பேர் தானே இருக்கோம், இன்னும் நம்ம சொந்தக்காரங்கெல்லாம் கூட்டிகிட்டு போகணும், பெரியப்பாவை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்ல நானே போய் கூப்பிட்றேன்ப்பா, நீ கூப்பிட வேண்டாம் அப்படின்னு சேரன் அண்ணாவே கூப்பிட்றதுக்கு கிளம்புறாங்க. நானே வரமாட்டேன்னு சொல்கிறேன், அவனை வேற எதுக்கு கூப்பிட்றா அப்படின்னு நடேசன் அப்பா சொல்ல நான் அதெல்லாம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு தயங்கி தயங்கி பெரியப்பா வீட்டுக்கு போகிறாங்க சேரன் அண்ணா. அங்கே பார்த்தீங்கன்னா கார்த்திகா ரொம்ப ஆர்வமாக சேரன் அண்ணாவை கூப்பிட்டு நான் உங்கள் நிச்சயத்துக்கு வரேங்கன்னா இவங்க வராட்டினா என்ன அப்படின்னு சொல்லி அவங்க சேரன் அண்ணாவுக்கு கொஞ்சம் நம்பிக்கை கொடுக்குறாங்க. ஆனால் பெரியப்பாவும் அத்தையும் கண்டிப்பாக இவன் நிச்சயத்துக்கெலாம் எதுக்கு போகணும், நீங்கள் கொடுக்குற இடம்தான் அப்படின்னு நம்ம சேரன் அண்ணாவை திட்டி தான் அனுப்புகிறாங்க. சாயந்தரம் நிச்சயத்தை வச்சுக்கிட்டு இப்போ தான் சோழனும் பாண்டியும் ஒன்றா சேர்ந்து போய் பொண்ணு வீட்டை பற்றி விசாரிக்கிறாங்க. அக்கம் பக்கத்தில் அந்த வீடா, அது ஒரு மாதிரியான வீடாச்சே, எப்போ பார்த்தாலும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பக்கம் பார்க்க திரும்பிக்கிட்டு இருப்பாங்க. அந்த பொண்ணு ஜெயந்தி ரோட்லேயே இறங்கி சண்டை போடும்பா, சரியான சண்டைக்காரி. அந்த குடும்பமே ஒரு மாதிரியான சண்டைக்கார குடும்பம், அந்த குடும்பத்தில் மட்டும் போய் மாட்டிக்காதீங்கப்பா அப்படின்னு அக்கம் பக்கத்தில் சொன்ன உடனே திணறி போயிடுறாங்க சோழனும் பாண்டியும். ஆனால் சேரன் அண்ணாவே அந்த பொண்ணே ஓகேப்பா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமும் இதையும் தாண்டி தான் இப்போ சேரன் அண்ணாவுக்கு ஜெயந்தியை கல்யாணம் பண்ணுறதுக்கு நிச்சயம் பேச போகிறாங்க.
பாண்டியும் வானதியும் சமாதானமாகி சேரன் அண்ணா நிச்சயத்துக்கு வானதி வரப்போறாங்களா? யாரெல்லாம் நிச்சயத்துக்கு வரப்போறாங்க? இந்த நிச்சயதார்த்தம் நின்று போனதுல யாரெல்லாம் சந்தோஷப்பட போறாங்க, யாரெல்லாம் வருத்தப்பட போறாங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பாருங்க.